ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசை இட்லிக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி டேஸ்டியாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுது நம்ம பார்த்துடலாம். இந்த குருமாவுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன தேங்காய் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து காரத்துக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தாங்க. அதனால் நம்மளோட காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி உடைச்சிட்டு நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் சின்ன துண்டு பட்டை, அப்புறம் கிராம்பு இருந்ததுன்னா கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து குருமா குக்கரில் செஞ்சுக்கலாங்க. ஏன்னா குக்கரில் செய்யும்போது அது வந்து நல்லா நம்மளுக்கு திக்காக ரொம்பவே அருமையான ஒரு பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் கால் ஸ்பூனுக்கு சேர்த்து சரியாக இருக்குங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை உள்ள சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட் நல்லா வந்து வதக்கி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து இது வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதில் உள்ளே சேர்த்துட்டு கூடவே இது நல்லா மசிஞ்சு வதங்குறதுக்காக உப்பும் சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. மசியறது அளவுக்கு தக்காளி வந்து நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தக்காளியோட அந்த புளிப்பு சுவை இதில் நல்லா இறங்கி வருங்க. அடுத்ததாக வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்குங்க. இஞ்சி பூண்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைக்கும் போதே அதில் வந்து ஒரு நாலு வெறுமனே பூண்டு மட்டும் கூட அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் பச்சை மணமெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரே ஒரு நல்ல பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உள் வச்சுருக்கீங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு இந்த மசாலாவோடய இந்த இந்த தக்காளி வெங்காயத்து கூடவே இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கலாங்க. நல்ல எளிமையான குருமாவாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நல்ல வாசனைக்காக ஒரு கைப்பிடி மல்லி இலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்ல கலர்ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் போல் அந்த பட்டை கிராம்புக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட ஒரு அரை ஸ்பூனுக்கு இதில் சேர்த்து விட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இல்லை பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா கூட ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதியும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இது வந்து கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு காரத்தெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கூட நல்லா கீறிட்டு உள்ளே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏன்னா நம்ம முந்திரி அப்புறம் தேங்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கனால நல்லாவே திக்காக வரும். அதனால கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராக வந்து நல்லா இது கொதிச்சு நல்லா இந்த உருளைக்கிழங்கும் வெந்து நல்லா நம்மளுக்கு திக்காகி ஒரு அருமையான குருமா அட்டகாசமாக ரெடி ஆகிடுங்க. இப்போது இதை ரெண்டு விசில் விட்டு வேக விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயாச்சு. நம்மளோட சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான ரொம்பவே அருமையான குருமா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.